Welcome to Sethu Chithra kitchen. நான் வந்து அவல் லட்டு பண்ணியிருக்கேன். இது அவல் லட்டுன்னு சொல்லலாம், இல்லை அவல் கிளறி அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியானது. இது வந்து அவல் புட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த உருண்டை பிடிக்காமல் அப்படியே விட்டிங்கன்னா கூட அவல் புட்டு அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக ரெட் அவல் தான் எடுத்திருக்கேன். அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் கூட நம்ம ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியமே கிடையாது. இதுக்கு நெய்லாம் ரொம்ப தேவையே படாது. ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் கூட போதும். நீங்கள் மேற்கொண்டு நான் நெய் விட போகிறேன் அப்படின்றவங்க உங்களுடைய இஷ்டம்தான், அது ஆப்ஷனல் தான். ஆனால் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஃபஸ்ட்டு முந்திரியை வறுத்து நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் துருவி வச்சிருக்கிற தேங்காய் வந்து ரொம்ப தேவை கிடையாது. ஒரு கால் மூடி தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். அதை நல்லா வறுக்கணும். அதில் ஈரப்பதம் போய் இதோ இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக செவந்து வரணும். அந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துட்டேன். அந்த தேங்காவே வந்து அதில் இருக்கிற நெய் மொத்தத்தையும் உறிஞ்சிடுது. இப்போ வந்து அவல், இந்த அவலை வந்து நல்லா நான் புடச்சிட்டேன். புடச்சிட்டு இதில் கல் எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தான் நான் அப்படியே சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வறுக்கணும். அப்படி உடச்சா உடையணும், நல்லா கிறிஸ்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை பொடி பண்ணி நான் எடுத்துன்னு வந்துடுறேன். பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த ஸ்நாக்ஸை சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது இது. இதை ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு சுடு தண்ணி விட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இதை நல்லா அப்படியே மூடி வச்சிடுறேன். இது நல்லா அந்த அவல் வந்து அந்த சுடு தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிடும். அதாவது ஒரு 5 நிமிஷத்துலேயே. இப்போ வந்து எந்த அளவுக்கு நான் அவல் எடுத்தனோ அதில் அதே அளவு வந்து வெல்லம் அது எடுத்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அதை அடுப்பில் வச்சு கரைச்சிக்கிறேன். நல்லா கரைஞ்சிடுது. இந்த டைமில் வந்து வடிகட்டிக்கணும். ஏன்னா அந்த வெல்லத்தில் தூசுலாம் இருக்கும். அதனால் அதை நல்லா வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு அந்த கடாயை வாஷ் பண்ணி மறுபடியும் அடுப்பு மேலே வச்சுருக்கிறேன். அந்த வெல்லம் தண்ணியை இந்த கடாய் உள்ளே விட்டுட்டேன். இது வந்து திக்காக வரணும். அதாவது கம்பி பதம் வரணும்லாம் கிடையாது. இந்த கம்பி பதம்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. கொஞ்சம் திக்னஸ் ஆனாலுமே போதும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்துடுது. இதுவே போதும். இந்த டைமில் நான் ஒரு ஏலக்காய் பிடிச்சி ஒரு 4-5 ஏலக்காவை பொடிச்சு வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துடுறேன்.
இப்போது தேங்காய் நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். நான் நல்லா செவக்க வறுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காவும் இதில் நான் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுறேன். கலந்து விட்டுட்டு அவல் நம்ம ஏற்கனவே சுடு தண்ணி போட்டு நான் ஊற விட்டுருக்கேன். அந்த அவலை தான் நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். இது ஈஸியாக சட்டுன்னு கலந்துடும். இந்த வெல்லத்தோட மொத்தமாக கலந்து கொடுக்கணும். அடுப்பு வந்து நான் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய், அந்த நெய் வாசனைன்றதுக்காக நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். வறுத்து வச்சுருக்கிற முந்திரி. உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தேவைப்படாது. இருந்தாலும் நான் வந்து எனக்கு அந்த நெய் வாடை வேணும் அப்படின்றவங்க ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தான். மிஞ்சி போனால் 2 ஸ்பூன் நெய் தான் நான் இந்த அவலில் நான் சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் ஆறின உடனே அப்படியே உருண்டை பிடிச்சிடலாம். இல்லை நான் இப்படியே சாப்பிட்றேன் அப்படின்றவங்க கூட இப்படியே சாப்பிட்லாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு, குட்டீஸுங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு அவங்க கண்ணுக்கு விருந்தாக இருக்கும். டக்குன்னு எடுத்து சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. சட்டுன்னு செஞ்சிடலாம், கஷ்டமே கிடையாது. நான் எடுத்த அந்த ஒரு கப்பில் வந்து 14 உருண்டை வந்துடுது. நீங்கள் சின்ன சின்னதாக பிடிச்சிங்கன்னா அது ஒரு 20 உருண்டை கூட நீங்கள் பிடிக்கலாம். சூப்பரான அவல் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. Thank you.